இருக்குது, ஹோட்டல்ல வேற இருக்குதுடா. டேய் பிஞ்சுக்கானா, என்ன காசு வச்சுக்கிறியா?
எங்கிட்ட ஏது பத்து காசு இல்ல.
பத்து காசு இல்லையா? பத்து காசு இருந்தா மட்டும் மாத்திருவாங்களா என்ன? என்னடா பேசுற?
சரி அதெல்லாம் விடு, ஃப்ராட் பண்ணி ஏதாவது சாப்பிடலாம், ஐடியா ஏதாவது சொல்ல.
யாரு பண்ணி சாப்பிடலாம் ஐடியா சொல்லுவா. வாழை இரு. என்ன இது?
கல்லு.
இந்த கல்லை வச்சு தான் சாப்பிட போறோம்.
இது என்ன தங்கம்மா வச்சு சாப்பிடறதுக்கு?
அடங்கொய்யால தங்கம் இல்ல தகரம் இல்ல, இது வெறும் கல்லு தான். வா முதல்ல போய் சாப்பிடலாம். ஏம்பா ரெண்டு குஸ்கா போடு.
நான் அவர் குஸ்கா கேக்குறாருண்ணா.
ஏம்பா காசு வச்சுக்கிறியா?
என்னடா ஊச்சில பெத்து போட்டாங்க எங்க அம்மா எங்க போவான்? காசு வச்சிருந்தா வரவன் கடிக்க.
மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியல, அதனாலதான் அப்படி கேட்டேன், கோச்சிக்காத.
என்னத்த கோச்சிக்காது, எல்லாம் உங்க கூட வந்தா தான் அப்படி பேசுறாங்க போலுக்குறா.
இது பார்ப்பா, ஊன்னு சொல்லு, கடையை உண்டு பண்ணிடுறேன்.
ஊன்னு சொன்னா உண்டு பண்ணுவியா? ஊ
ஓ வருது, சாப்பிட்டு பிறகு பண்றேன்.
ஏம்பா எங்க ஆள் கோவத்தை பார்த்தல, ஒழுங்கா குஸ்கா எடுத்துன்னு வந்து கொடுங்க.
தம்பி போட்டு கொடு ரெண்டு குஸ்கா.
ரெண்டு கறி துண்டு போடுப்பா.
டேய் அதான் குஸ்கா சொல்லிக்கிற, ரெண்டு கறி துண்டு கேக்குற, மானத்தை வாங்குறியா?
அட என்ன நீ கேட்டா வைப்பாங்க,
டேய் குஸ்காடா, கறி எல்லாம் இருக்காதுடா.
வைக்கிறது கூட கத்துருவான் பாரு பரதேசி. இவங்க கூட வந்தேன் பாரு.
டேய் ஒழுங்கா துண்ணமா போனமான்னு இருக்கணும், தேவையில்லாம பேசாத, மண்டியை பொழந்துருவேன்.
சிக்கன் பக்கோடா என்ன வேணுமாப்பா?
இதோ பேசுங்க, அங்க பாரு கேக்குறாங்க.
சொல்லுப்பா என்ன வேணுமா?
ஏம்பா நீ குஸ்கா மட்டும் கொடுப்பா, அவன் கெடுக்கிறான் மண்டியன்.
போட்டு கொடுப்பா குஸ்கா, டக்குன்னு போட்டு கொடுப்பா.
நான் குஸ்கா இருக்குதானா?
டேய் தம்பி, நாங்க உன்னால கேட்டுக்கிறான், கம்முன்னு தருவாங்க.
இவர் நேத்து கத்துறாரு.
இந்தா தம்பி, அவருக்கு வச்சுட்டு வா போ.
நான் குஸ்கா வேணும்ண்ணா.
எத்தனைப்பா வேணும்?
ரெண்டு.
எப்பா ரெண்டு பத்து அது மூணு வாங்கிக்கலாம்.
மூணுப்பா.
தவுளுக்கு மூணு துண்டுக்கு பாறேன். என்னப்பா பாத்து நிக்கிற வைப்பா.
பீஸ் போட்டுக்கிறீங்களா?
டேய் பிஞ்சுக்கானா கம்முன்னு வாங்கிக்கோ. அடகான்னு துண்டுறா.
இது பாத்தியா பீஸ்?
டேய் லூசு, அது பீஸ் இல்லடா, சோயா பீன்ஸ்டா, துண்டுடா.
பாத்தியா புட்டே கட்டுறாங்க.
நம்மள வாங்க தானே போறோம், ஏன் அழிற?
அடகான்னு துண்டுடா பிஞ்சுக்கானா.
உளுந்தாலும் கம்னு இருப்பா.
என்னப்பா வேற ஏதாவது வேணுமா?
வேணாப்பா வேணா, துணு தானேங்கிறான்.
ஏன் அங்க பாக்குற? நம்ம தான் வாங்க போறோமே.
சும்மா பார்த்தேன்.
ஏம்பா குஸ்கா இருக்காப்பா?
ஹலோ, எங்களுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு.
ஏம்பா நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் தான் நான் வாங்குறேன், இதுல போய் என்னப்பா இருக்கு?
இப்பயே சொல்லிடுறேன்.
நான் நீங்க கோச்சிக்காதீங்க, இது அப்படிதான் பேசுங்க இருக்கான்.
இதுவா ஆடா மாடா இப்படி சொல்றான்.
டேய் பிஞ்சுக்கானா சாப்பிட்டியாடா? இந்த பார்.
என்ன பண்ண போற இந்த கல்லை சுட்டுக்கு போறியா?
அந்த முட்டா பையில பண போத்த பாடுறா.
டேய் டேய், என்னடா கல்லை போட்டு பேசுகிற?
கத்தாதடா, கம்னுறா.
ஏம்பா என்னப்பா இத?
என்னப்பா பிஞ்சு சோத்தா என்னாச்சு?
பாரியா எவ்வளவு பெரிய கல்லுக்குத, பல்ல ஒரு பக்கம் ஆடுது.
இப்படி ஐடியா
மூடிக்கிறேரு, கோவத்தை கலப்பாத. இந்த ஹோட்டல் நல்லா இருக்கு, நீ தான் கூப்பிட்டு வந்த.
ஏம்பா ஏம்பா கத்துற? எப்படிப்பா இவ்வளவு பேர் கல் வந்திருக்கான்?
எங்களை கேட்டா நான் சோத்த பேசி வாயில வைக்கிறேன் கடாக்குங்க.
ஆமாம்பா, எனக்கு கூட சவுண்டு கேட்டுச்சு.
என்ன பிராட் பண்றாங்க போடுறாங்க அவங்க.
ஏன்பா அங்க என்ன நடக்குது கொஞ்சம் கிளியரா சொல்லு. அந்த ஆளு குஸ்காவை துண்டுட்டு கல்ல போட்டு ஏமாத்தலான்னு பாக்குறான்.
ஓஹோ அப்படியா?
அப்படிதான் என்ன நடக்குதுன்னு பாக்கலாம் இரு.
இந்த பார், நான் எவ்வளவு பேர் ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டார் எட்டு ஸ்டார் எல்லா ஹோட்டலையும் பாத்துக்கிறேன். இது மாதிரி கல்லு பார்த்தது இல்லப்பா நானு.
சாரிப்பா, கத்தாதப்பா, கஸ்டமர் எல்லாம் போயிட போறாங்க, கம்முன்னு இரும்பா.
அது எப்படி கம்மி இருக்க முடியும்? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு நூறு கிராம் போடு.
டேய், நான் என்ன பேசுகிறேன், சிக்ஸ்டி ஃபைவ் கட்டுங்கிற, ஏந்திரா.
நல்லது சொன்னா கூட ரொம்பவே கத்துறான்.
ஏம்பா காசு கூட தர வேணாம், போங்கப்பா கத்தாம.
இந்த கல்லால என் பல்லு ஆடுது, அதுக்கு யார் ட்ரீட்மெண்ட் பண்றது? என்ன நினைச்சுக்கிற நீ?
ஐயோ, இந்த கல் எப்படி வந்ததுன்னே தெரியலையே.
எனக்கு தெரியும்.
உதவி பாத்து நினைச்சேன்னா தம்பி எங்களுக்கு தான் தெரியும், குஸ்கா விழுந்தது.
நீ கம்முனு, என்ன நடக்குதுன்னு பாக்கலாம்.
இந்த பாரு, சிக்கன் பக்கோடா ஒரு கால் கிலோ குடுத்துட்டுனா நாங்க போயிடுறோம்.
டேய், சிக்கன் பக்கோடா சிக்கன் பக்கோடான்ற அதுல பெரிய செங்கல் இருந்தா என்ன பண்ணுவ?
ஆசுமான பேச்சு, இதுக்கு நீ தான் பதில் சொல்லணும்.
ஏம்பா கத்தாதப்பா, இந்தாப்பா ஒரு ஐநூறு ரூபாய் வச்சுக்கப்பா.
முன்னாடி இந்த சாப்பாட்டுல கல்லுக்கு தான் பாத்து போடுங்க. வாடா மண்டியா, அதே கிட்ட வாடா.
சிக்கன் பக்கோடா கொஞ்சம் வச்சுக்கலாமே.
எப்படிப்பா இந்த கல் வந்தது சாப்பாட்டுல?
எனக்கு என்ன தெரியும், நீ தானே சமைச்சு ஏத்துன்னு வந்த.
ஐநூறு ரூபாய் போச்சு இந்த கல்லால.
சும்மா புலம்பின்னு இருக்கான் பாரு இந்த ஆள் வேற. இந்தாப்பா.
நான் இவருக்கு முதல்ல ஊத்துட்டீங்க.
இருப்பா போட்டு தரேன், ஏன்பா அவசரப்படுற?
எவ்வளவு நேரம் காத்து வைப்பாங்க?
தம்பி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
நானா
சாப்பாடு கொஞ்சம் புடி, வந்துடுறேன்.
டேய் சோறு குடுத்துட்டு போயிருக்காங்க, சாப்பிடலாமா?
டேய் கம்னரு, அந்த ஆள் சோறு.
ஆஹா, இந்த கல்லு கரெக்டா இருக்கும்.
எங்க போயிட்டு வரேன் இந்த ஆளு?
கொடுப்பா சாப்பாடு.
டேய் அங்க போற என்ன பண்றதா?
ஐயோ, இது கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? ஏன்பா கடைக்காரு?
என்னப்பா என்னாச்சு?
என்ன ஆச்சா? எவ்வளவு பேர் கல்லு, என் வாழ்க்கையே போச்சு.
இவ்வளவு பெரிய கல்லா? என்னப்பா இது?
வாயில கடிக்கும் போது ரெண்டு கடுவை பல் எகிரிச்சு தெரியுமா?
ஏ நல்லா தானே சமைச்சு வச்சிருந்தேன், என்ன இது?
ஐயோ மயக்கம் வருது, கொஞ்சம் புடிப்பா தம்பி. ஆ,
ஐயோ நான் வாய்ச்சி போயிருக்கு நந்தனுக்கு.
நான் ஹாஸ்பிட்டல் போனோம், என்னால முடியல.
ஏமா என்னப்பா இது?
எனக்கு என்ன தெரியும், நீனே போய் கேட்டுக்கோ.
கொடுத்துருங்க, ஐநூறு ரூபா கொடுத்துருங்க, ஹாஸ்பிட்டல் போகணும்.
காசா? ஏம்பா அந்த கல்லாப்புல இருந்து ஐநூறு ரூபாய் எடுத்து குடுத்துருப்பா.
இந்தாப்பா, ஏம்பா காசு வந்துச்சாங்கப்பா.
என்ன இவ்வளவு நல்லா ஓடுறான்?
ஹாஸ்பிட்டல் போறா பொழுது. நோ நீ குருணா.
எப்படியோ அவங்களுக்கு போட்டு கொடுப்பா. நீ ஏன் மூஞ்சில மூச்சேன்னு தெரியல, நீ ஃபுல்லா காசெல்லாம் கறி ஆகுது.
இந்தாப்பா.
இதோ இது புடி, இதோ வந்துடுறேன்.
எங்க போறான் இவன்?
இருக்குதுலே பெரிய கல்லுடா.
ஆ, பெரிய கல் எடுத்துன்னு வரான். நல்ல பேசி நல்ல பேசி.
பேசுறேன் இருடா.
ஏப்பா கடவுனரா எங்க வாப்பா.
திரும்ப என்னன்னு தெரியலையே,
உன்னதான் கூப்பிடுறாங்க பாருப்பா.
இப்ப என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
இங்க பாரு, நீ போட்ட குஸ்கால கல்ல.
என்னப்பா இது?
நான் சோறு பேசுது சாப்பிடும் போது கையில தம்பிச்சு.
அவன் இவ்வளவு பேர் கல்லு காமிச்சான் நியாயம், இன்னொருத்தன் இவ்வளவு பேர் கல்லு காமிச்சான் நியாயம். இது என்னடா செங்கல்ல?
ஏப்பா நானா போய் சொல்ல போறேன், ஒழுங்கா காசு ஐநூறு ரூபாய் குடுத்துரு.
என்ன சொன்ன?
ஒய்யாம சொல்ல முடியாது. நீ சொல்ற.
ஓ ஐநூறு ரூபாய் குடியா.
ஐநூறு ரூபாய் தானா? இந்த தட்டை கூட
பாத்தியா எவ்வளவு வெயிட் ஆகுதா?
வெயிட்டா தான்ப்பா இருக்கு. டேய் வாடா போடா, எவ்வளவு வராதீங்கடா. டேய் கடை தூக்க மூடா.
எங்க போச்சுன்னே தெரியல. இதுங்க வேற என் மாப்பிள்ளை வேற இன்னும் ஆளை காணுமே.
சூடு சொரணா ஈனோ மானலாம் இதெல்லாம் கேடா உனக்கு?
டேய் டேய் மேல கேட்காத, அவ்வளவு தெரிஞ்சுக்கோ. மாப்பிள மாப்பிள
கூப்பிடுறான் பாரு, இவன் ஒரு வெட்டு வெட்டு, அவன் ஒரு வெட்டு வெட்டு.
இருப்பா, மாப்பிள்ளை அவனை திட்டு என்ன திட்டு நீ?
டேய் நான் என்ன திட்டு சொல்றா?
நான் பாட்டுன்னு கம்முன்னு கிடக்குறேன், அவன்கிட்ட நீ வம்பு இழுத்து என்கிட்ட நீ என்ன நீட்டுன்னு வர?
மாப்பிள வம்புல பண்ணலடா, கீழே ரெண்டு மணிச்சுடா, ஐ ரெண்டு மணி எத்துக்குண்டா, அது இந்த நாடகத்தி போலுக்குடா.
நாதாரி கிதாரி என்ன அவள் தான் இந்த முறை மூஞ்சிலே குத்துவேன்.
பாரு எப்படி எப்படி பேசுது.
சரி மாப்பிள்ள, அந்த காசை குத்துற வேண்டி தானே அவன்கிட்ட.
அதுக்குள்ள வாங்கி துண்டுட்டேன், அப்பதான் தெரியுது இவன்.
ம் அதான் கதையா? சரிப்பா, ரெண்டு ரூபாய் நாளைக்கு தரம்பா, போப்பா.
மானம் கட்டணுங்களா? இது மாதிரி பொழைப்புக்கு மாட்டுக்கு ஊத்துற கழனி தண்ணியை குடிக்கலாம்.
எல்லாம் உன்னால தான்டா, என்ன சேர்த்து கே கேட்டு போறான். உன்னை யாரும் அந்த ரெண்டு ரூபாய் வாங்கி துண்டு சொன்னத?
மாப்பிள அவசரப்பட்டு பேசாதடா. தபர் உனக்கு சாக்லேட் வாங்கி வந்துக்கிறேன்.
ஆஹ் இப்போ பரவாயில்ல.
மாப்பிள உங்க அப்பன் பிளாஸ்டிக் டப்பா வாங்கி எங்க மாப்பிள?
அதுவும் பிஞ்சுங்க நான் இங்க போச்சுங்க, இன்னும் ஆளை காணோம்.
பாரு பிஞ்சுக்கண்ணா, இந்த தொண்டை தாண்டா எப்ப பார்த்தாலும் என் வீட்டாண்ட வந்து நிக்குதே, விலகவே மாட்டேதுடா வீடு.
வந்துட்டான்டா உங்க அப்பன், வரும்போதே சாவு ஓட்டுன்னு வரான் பாரு.
என்னப்பா எங்கதான் போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்?
சொல்றா பிஞ்சுக்கண்ணா.
ஹோட்டலுக்கு போனோமா, நல்லா சாப்பிட்டு ஐநூறு ரூபாயின்னு வந்தோம்.
ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிட்டு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு வந்தீங்களா? எப்படியா?
தின்னு வந்திருப்பானுங்க திட்டு பசங்க.
ஏய் உன் புத்தியா எனக்கு அப்படியே பாரு பாரு, மூஞ்ச பாரு. அதுக்கு
போதா போடு.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லப்பா, நீ போ நீ போ.
சரி பங்கு கொடுக்குப்பா.
என்ன பங்கு கேக்குற?
ஐநூறு ரூபாய் பிப்டி பிப்டி.
பிப்டியா? என்னடா பிப்டி?
என்றா இது
ஏய் நீ கேட்ட பிப்டி பிப்டி தானே பாரு.
ஆமா ஆமா
ஐநூறுல பாதி டூ பிப்டிடா.
டேய் அதான் சொல்றேன், ஐநூறுல பிப்டி பிப்டி. இந்தா உனக்கு பிப்டி.
ஆ இப்ப புரிஞ்சிச்சு, இப்ப கொடு. நான் போயிட்டு வரட்டா?
எல்லாம் உனக்கு மட்டும் மாட்டிக்கிறானுங்கடா தேங்காய் பாட்டை மாட்டிக்க.